வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம தோட்டத்து வானிலை சாதாரணமாக வெயில் அடிக்குது. மழைலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தெளிவாக ப்ளூ ஸ்கை தெளிவாக இருக்குது. இன்றைக்கி காலையில் வந்த உடனே வாசலெல்லாம் கூட்டி மரத்துலேருந்து கொட்டி இருக்கிற காஞ்ச இலைகள் எல்லாத்தையும் அள்ளிட்டு இந்த தண்ணி ஓடுற கானில் இருக்கிற மண் இலை எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கோழி குடாப்பு மேலே இருக்கிற அதே இலை குப்பை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கீழே தள்ளுறாங்க. இந்த வேலையெல்லாம் இன்றைக்கி நடக்குது, காலையிலேயே நடக்குது. நம்ம கோழி வாத்து எல்லாத்தையும் திறந்து விட்டாச்சு. எல்லாம் தோட்டத்தில் போயிட்டு இரை தேடிட்டுருக்குறாங்க, விளையாடிட்டுருப்பாங்க. வாத்தெல்லாம் தண்ணியில் குளிச்சிட்ருக்கோம். பாருங்கள், மேலேருந்து தள்ளுன கூரையிலேருந்து தள்ளுனது எவ்வளோ குப்பை கீழே கிடக்குதுன்னு. திரும்ப ரெண்டு மூணு நாள்லையே குப்பை சேர்ந்துரும். இது எப்பயாச்சும் தள்ளி விட்டோன்னா க்ளீனாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எனக்கு இப்போ பயமாக இருக்குது, தமிழ் வழுக்கி கீழே விழுந்துருவாரோன்னு. அந்த தகரத்து மேலே நிற்கிறாரு, அந்த முனையில் நின்றுட்டு தள்ளுறாரு. இது மழை பெஞ்சா தண்ணி ஓடுற இடம், அது அடைச்சிக்கிச்சின்னா தண்ணி பிளாக் ஆகிடும் அப்படி. இது வந்து நேற்று நம்ம விதை போட்டுட்டு வந்த தோட்டம், காராமணி போட்டோமே அந்த தோட்டம். அதுக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்குறாங்க. இப்போது ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும். வெயில் அடிச்சிட்ருக்குது இப்போது. இதுக்கு இன்னும் ஸ்ப்ரிங்க்லர் போடல, கூடிய சீக்கிரத்தில் போட்டுடலாம். மிளகா தோட்டத்துக்கு ஸ்ப்ரிங்க்லர் போட்டாச்சு. இதுக்கு வந்து பெரிய சைஸ் ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது, ஆனால் அது போட்டால் இதுக்கு போடக்கூடாது இப்போதைக்கு.
குட் மார்னிங் மக்களே. எனக்கு இன்னைக்கு வந்து காலையில் சாப்பாடு அடை அடை ஊற்ற போகிறேன்.
நான் கொஞ்சம் கோணையாக ஊற்றிட்டேன், மற்றதெல்லாம் நல்லா ரவுண்டாக தான் வந்துச்சு. இந்த ஃபஸ்ட்டு இது மட்டும் கொஞ்சம் கோணையாக வந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு.
இன்றைக்கி அடையும் தேங்காய் சட்னி காலையில் டிஃபன்.
அது வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, குட்டி குட்டியாக தேங்காயெல்லாம் வெட்டி போட்டு நல்லா போட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும்.
முருங்கலை முருங்கலையும் போடணுமா?
காரமாக தேங்காய், ம் முருங்கை இலை கொஞ்சம் போடணும்.
முருங்கலை
பெருங்காயம் பெருங்காயம் அது வந்து அந்த மிக்ஸ் பண்ணும்போது பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் பருப்பெல்லாம் கலந்துருந்தனால பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். அப்படியே தள்ளி விட்டுருங்க பள்ளத்தில்.
ஆண்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
நீங்கள் மேலே போயிட்டு
அதனால தான் அவங்க சாப்பிடும் போதும் வீடியோக்கு வரல. இப்போ பரவாயில்ல, டேப்லெட்லாம் போட்டு. வாத்து செம்ம குளியல் போடுது. தண்ணி இப்படி ஃபுல்லாக இருக்கும் போது நல்லா ஆட்டம் போடுங்க இதுங்க.
இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கரும்பா மூங்கில் குச்சான்னு பார்த்து சொல்லுங்க. எவ்வளோ பெரிய தடி கரும்பு வந்திருக்குது. இந்த சைஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு வேளை இந்த கரெக்டான பருவத்தில் வெட்டாமல் கொஞ்சம் முத்திச்சான்னு தெரியல. இங்கே பாருங்க, அப்பா. ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் வெட்டி சாப்பிட்டு பார்த்தா தண்ணி டேஸ்ட்டு தான் வருது. இங்கே பாருங்க, அந்த கை, என் கை சைஸ்க்கும் இதுக்கும் எவ்வளோ தடின்னு பாருங்க. வளருது. இதை வெட்டி ஒரு இடத்துல நட்டு வச்சுருவேன், முளை வருது. இது கட் பண்ணி வச்சா வளரும் அந்த கரும்பு. இதுதான் அடி
இப்போ கை வச்சு காட்டி எப்படி இருக்கணும்? இது அடிக்கு தான் கை வச்சு காட்டு அந்த மாதிரி.
தடி கரும்பு. என் கை ஒன்றும் அவ்வளோ குண்டு கை இல்லை.
அதனால தான் உன் கை வைக்க, என் கை வச்சா குட்டியாக தெரியுது.
இங்கே பாருங்க. ஆனால் டேஸ்ட் ஒன்றும் அவ்வளோ இதுவாக இல்லை.
ஆனால் இந்த சைஸ் கரும்பு வந்து இது நான் பார்த்ததே இல்லை, உண்மைக்குமே நான் பார்த்ததில்லை.
பார்த்ததுல இது அவங்க ரொம்ப வளர விட்டுட்டாங்க.
ஏன்னா சைனால இந்த இடத்துல வந்து வச்சாங்களான்னு தெரியல. இது ரொம்ப பெருசாக இருக்கு.
ம் பொங்கல் டைம்ல வச்சாங்களாம் போன வருஷம். ஒரு வருஷம் ஆகுது பாத்தீங்களா?
ஆனால் இப்போ சாதாரண கரும்பு வந்து ஒம்பது மாதம் தான் அது. ஒம்பது மாதம் ஒரு கரும்பு பண்ணுறது.
ம் முளைக்குது அந்த அந்த சைடு இதெல்லாம். அது கொஞ்சம் பிஞ்சு இல்லை இந்த. ஆ வெரி குட். அடுத்தது அங்கதான் முளை வர இடத்துல எல்லாம் கட் பண்ணிக்கோங்க. ரெடி. ம் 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 நாலு துண்டு போதும்ல? அஞ்சு.
அஞ்சு துண்டு வெட்டியாச்சு. நட்டு பார்ப்போம், நல்லா இதே மாதிரி வருதான்னு பார்க்கலாம். நல்லா பெரிய கரும்பாக இருக்குது. சரி,
இப்போ நாங்கள் அந்த வெட்டின கரும்பு துண்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பள்ளத்தில் நட போகிறோம். நம்ம வீட்டு தோட்டத்துக்கு கீழே வந்து ஒரு இடம் எம்டியாக இருக்குது, அந்த இடத்துல நட்டு வைக்க போகிறோம். இப்போது
அங்கே நடுறீங்களா? ஆ போடுங்க.
இது நல்ல உரம். அது அந்த தோண்டின பள்ளத்தில் இந்த உரத்தை கொஞ்சம் போட்டோன்னா கரும்பை நட்டுட்டு போயிடலாம். ரொம்ப நாளாக இருக்குது இந்த உரம்.
ராக்ஸி ராக்ஸி தேடிட்டு வந்துருச்சு. வா ராக்ஸி, வா, இந்த பக்கம் வா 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 வா. ஆ வைங்க. ம், க்ராஸாக வைக்கணும்ல. ராக்ஸி
கரும்பை நட்டாச்சு. அப்படியே நம்ம முருங்கைக்கீரை எடுக்கலான்னு முன்னாடி தோட்டத்துக்கு வந்துட்டேன். அங்கே தான் முருங்கைக்கீரை இருக்குது.
அதுவும் இருக்குதான்னு தெரியல. ஓடிச்சு.
இந்த முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சால் நல்லா இனிப்பாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இந்த கீரை.
கொஞ்சம் எடுத்துட்டு தான் பார்க்கணும். எவ்வளோ பூச்சி சிலது இருக்கலாம் இதில். போதும்.
வாத்து நல்லா தூங்குது. பகல்லே எப்படிப்பட்ட தூக்கத்தை பாருங்கள்.
அங்கே எடுக்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சிலது தான் ஒரு மாதிரி இருக்குது, சிறுத்து இருக்குது இலைகள் தான்.
மழை பெஞ்சாலே இப்போ அந்த கீரைலாம் ஒரு மாதிரி சிறுத்துரும்.
ம் பொடி பொடியாக சிலது கடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம பார்த்து தான் எடுக்கணும்.
இன்னைக்கு ஆர்சிபி சிஎஸ்கே மேட்ச். ஆனால் நம்ம இன்னைக்கு அந்த மேட்சை பற்றி இது இன்னைக்கு பேசுகிறோம், இதை நாளைக்கு தான் நம்ம வீடியோவில் போடுவோம்.
சிஎஸ்கே தான். ஆமாம், ஒரு நாள் முன்னாடி தானே நம்ம போடுறோம்.
அதனால் மக்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஆமாம் ஆமாம், அது சொல்லி அப்போ அவங்க வந்து
நம்ம எல்லாமே சிஎஸ்கே வின் பண்ணோம் நாங்கள் நினைக்கிறோம். என்னன்னு தெரியல, யார் யார் சில பேருக்கு வித்தியாசமாக இருக்கும்ல.
ஆர்சிபி பெங்களூர் இருக்கவங்க ஆர்சிபின்னுவாங்க.
ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் மும்பை இந்தியன்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, இப்போ வந்து அந்த மத்தீஷ பத்திரனை வந்து சிஎஸ்கேக்கு இருக்கான்ல, அதனால் இப்ப பயங்கரமான சப்போர்ட்.
ம் அதனால ஆமாம் ஆமாம்.
இங்கே இங்கே ஃபேன் கிளப்லாம் வச்சுருக்காங்க. ம்
ஐயோ, அவனுக்கு வந்து இந்த கேர்ள்ஸ் ரசிகருங்க தான் ஜாஸ்தி பயங்கரமாக.
ம்
இந்த வாட்டி வரல அவன், அதுக்கே கவலைப்பட்டு எடுக்கல.
இல்லை இல்லை, வர வந்திருக்கான். நான் டீம் டீம் பேலன்ஸ் இன்னும் செட் ஆகலை.
ம் அவனை எடுப்பான்.
ஆனால் கட்டாயமாக அந்த டோர்னமெண்ட் போக போக அவன் எடுப்பாங்க அவனை.
ம் முக்கியமா நல்ல ஆளாச்சே அவன்.
அவன் தான் மோஸ்ட் முக்கிய இல்லை இல்லை முக்கியமான அந்த குரூஷியல் டைமில் வந்து விளாடுவான் டீமில் அவன்.
ம்
ஆக்சுவலாக தோனி அவன் அவ்வளோ அழகாக யூஸ் பண்ணுவான் அவனை.
ஆமாம்
நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்கன் டீம் கூட அவ்வளோ அவனை யூஸ் பண்ணல அவ்வளோ இதாக. தோனி வந்து அவனை சூப்பராக கண்டுபிடிச்சது தோனி இல்லை, அதை ஏற்கனவே இங்கெல்லாம் கலக்கிட்டு இருந்தா அதை வந்து யாரோ வீடியோ அமைச்சிருக்காங்க.
ஆமாம், கண்டுபிடிச்சதே தோனி தானே. இல்லை, அவனை டீம்லயே எடுக்கல ஃபர்ஸ்ட்.
ஆமாம்மா, ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டு ஒன்றும் ஹேண்டில் பண்ணல அவனை. ஆனால் இப்போ கண்டுபிடிச்சது இங்கே ட்ரினிட்டி காலேஜ் நல்லா போலிங் போட்டிருக்காங்க.
அது ஸ்கூல்ல தானே.
அப்புறம் நான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அண்டர் நைன்டீன் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அண்டர் நைன்டீன் டீமுக்கும் செலக்ட் ஆகி போயிருக்காங்க ஸ்ரீலங்காக்கு.
அவனை இவ்வளோ பெரிய ஆளாக்குனது தோனி தானே. நிறைய பேர் ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்காக்காரங்களே நிறைய பேர் கமெண்ட் என்ன தெரியுமா போட்டிருந்தாங்க, உங்களுக்கு புத்தி இல்லடா, இந்தியால இருந்து வந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணி விளையாடுறாரு விளையாட வைக்கிறாருன்னு போட்டிருந்தாங்க.
ம் ம்
உங்க ஆளை நீங்களே கண்டுபிடிக்க தெரியலையான்னு நான் படித்தேன், அந்த டிக்டாக்ல வந்துச்சு.
ம் டிக்டாக் எல்லாம் போடுவாங்க கமெண்ட்டு.
அது பார்க்க போனா உண்மைதான், நிறைய நல்லா விளையாடுற பசங்களெல்லாம் எடுக்கிறது இல்லை.
இல்லை இல்லை, நீ அது என்னதான் சொன்னாலும் தோனி வந்து அது இப்போ எப்பயுமே சிஎஸ்கே பார்த்தா பெரிய சூப்பர் ஸ்டார் டீம் கிடையாது. அது சாதா பசங்க தான் இருப்பாங்க.
ம்
ஆனால் சாதா பசங்களை வந்து ஆஹ், நல்ல பிளேயர்ஸாக ஆக்குவாங்க. இப்போ நீ மும்பை இந்தியன்ஸ்லாம் பார்த்தோன்னா வச்சுக்கோ, இல்லை ரோஹித் சர்மா இருப்பான், ஹார்திக் பாண்டியா, ஜஸ்பிரீத் பும்ரா, பெரிய பெரிய பிளேயர், கைரான் பொல்லார்ட்.
ஏன்னா அவங்களுக்கு பயம் தோத்துற போறோன்னு.
இல்லை அவங்க ஆனால் அது சிஎஸ்கே எல்லாம் பார்த்தா சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க, ரொம்ப பெரிய பிளேயர்ஸ்லாம் கிடையாது.
சிஎஸ்கேவை வந்து அவங்களால இது பண்ண முடியாது.
சிஎஸ்கே விளாண்டு பெரிய ஆள் ஆயிடுவாங்க அவங்க. இப்போ பாரு, அந்த சுரேஷ் ரெய்னாலாம் எப்படி கலக்கணும் நம்ம சுரேஷ் ரெய்னா.
ம்
இப்போ ருத்ராஜ் ரே கேக்வாட் பாரு, ஒன்றுமே இல்லாம இருந்தான், இப்போ வந்து பெரிய ஸ்டார் ஆயிட்டான் அவன்.
ம் ஆமா, அந்த டீம் சென்னை டீம்னா சும்மாவா?
நல்ல டீம் அது. அதுவும் பாரு, அந்த ஸ்டார்டிங்லேருந்து கோச் இன்னும் மாற்றவே இல்லை. பதினெட்டு வருஷமா மேட்ச் நடந்துகிட்டு இருக்குது.
ம்
முதல் வருஷம் வந்து தான் கெப்லர் வர்சஸ் கோச்சாக இருந்தான். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்ரீ ஸ்டீஃபன் ஃபிளமிங் என்றைக்கு ஆரம்பிச்சானோ அதுலேருந்து இது வரைக்கும் கோச் மாற்றவே இல்லையே. மற்ற டீம் எல்லாம் எடுத்தாலும் ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் மூணு வருஷத்துக்கு ஒருத்தர் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க கோச்சை.
ம்
மும்பை இந்தியன்ஸும் நிறைய நாள் மாற்றலை.
ம்
அதனால தான் அந்த ரெண்டு டீமும் நிறைய கப்ஸ் வின் பண்ணியிருக்குது.
ம்
ஏன்னா வந்து அந்த ஸ்டெபிலிட்டி இருக்குது டீமில்.
இந்தா நல்லா ஊறிடுச்சு. ஊறுகாய் உப்பு கலர் லைட்டாக மாறிட்டு வருது. இன்னும் நல்லா மாறினதுக்கப்புறம் நான் கொஞ்சம் எடுத்து தாளிச்சிடுவேன். எப்படின்னா நல்லெண்ணெய்லாம் போட்டு அதுக்கு வந்து வெந்தயம், வெந்தயத்தை பவுடர் பண்ணி கடுகு எல்லாம் தாளித்து மிளகாத்தூள் நல்லா காரமாக போட்டு இது மேலே ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஊறுகாய் ரெடி ஆகிடும். அப்புறம் உப்பு ஊறுகாவும் நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நேற்று விரட்டி விட்டோம்ல, இன்னைக்கும் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்குது. இது முட்டை போட உக்காருதா அடக்கோழியான்னு ரொம்ப கஷ்டமா இருக்குது கண்டுபிடிக்க.
தொட்டு அடக்கோயிலாம் குர்ருன்னு கத்து நோக்கு.
கத்துது, அடிக்குது.
பக்கத்துல எதை பண்ணு, குத்து குத்து குச்சியை தட்டு.
கோவக்கார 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 சுண்டக்கா இருக்குது, எடுத்துடுறேன். இந்த தண்ணியில விழாம நான் எடுக்கணும்.
நீ விழுந்துடா தண்ணிக்குள்ள, சுண்டக்காவலா நீ விழுந்துடா தண்ணிக்குள்ள.
ஆமா, முள்ளு இல்ல, நல்ல வேளை முள்ளு இல்ல இதுல. ஆஹ் சொன்ன மாதிரியே ஒரு சுண்டக்காய் கீழே விழுந்து விட்டது.
பத்தியா போட்ட போறோம் உள்ள. அது பிஞ்சு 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 பறிக்காது.
இல்ல இல்ல பிஞ்ச பறிக்கல, பெருசுதான் இருக்குது.
இந்தா.
இதோ இங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்குது.
ம் அடியில் இருக்கு பாரு, அப்படியே அப்படியே அடியில் கொஞ்சம் முன்னாடி போ.
இங்க
இல்லை அது அடியில் நான் மூணு காய் இருக்கு அப்படியே.
தண்ணியில ரொம்ப டேஞ்சர். தண்ணியில எடுக்கிறது விழுந்துட்டேன்னா நனைஞ்சிருவேன். மற்றபடி ஆழம்லாம் பண்ணல. அந்த இடத்துல ஒரு சுண்டக்காய் மரம் இருக்குது, போய் பார்ப்போம். இந்த செடியில கொஞ்சம் தான் இருக்குது, அதனால பார்த்து தான் நான் எடுக்கணும்.
எல்லாம் சின்னதாக தான் இருக்குது.
நடுவில் இதை பாருங்க, இது இது ஒன்று பெருசு,
எல்லாம் சின்னதாக தான் இருக்குது.
இந்த மேலே மூணு பெருசு இருக்குது. ஆனால் அது ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது.
அது தோல் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இல்லை பெருசு இல்லை, முத்தலை.
அப்போ அங்கேயே போகுமா? திரும்ப இந்த செடி கிட்ட வந்துட்டு அங்கேருந்து அங்கே அவ்வளோவா இல்லை, அதனால இங்கே தான் இருக்குது. ஐயோ வந்துருச்சு, பரவாயில்லையா? சிசர் வச்சு தான் வெட்டணும் போல இது.
ம்
எடுக்க கஷ்டமா இருக்குது. ஆனா இது புது மரம் தானே இது.
ம்
வாரேங்க, பூவை எடுத்துட்டீங்க பாத்தியா? இங்க பாருங்க மக்களே, ரெண்டு பூவை சேர்த்து எடுத்தாச்சு. நான் எடுத்திருந்தா பூவை எடுக்காதம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டுக்கோங்க, நீங்களே பாருங்க. வாங்க மேல போயிட்டு வாழைத்தர வெட்டுவோம். முத்திருச்சு.
இந்த பாருங்க, கோழி தலையில் பார்த்து முடியே காணும்.
ஐயோ பாவம், அங்க பாருங்க இந்த சண்டை சேவல் பண்ற வேலைய பிச்சு எடுத்து வச்சிருக்கு.
புது செட்டு கோழி.
இப்ப நம்ம ஏன் வெட்டுறோம்னா, வாழைத்தர அணில் வந்து கடிச்சு எல்லாத்தையும் நாசம் பண்ணுது, சுரண்டி வைக்குது, பழுத்து இருக்குதான்னு செக் பண்ணுது. இது நம்ம இந்த மிளகா அறுவடை செய்யும் போது நம்ம மார்க்கெட்ல குத்துறோம். நல்லா பெரிய தார்ல மேலதான் இருக்குது. அன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல அஞ்சு, அதுல ஒண்ணு. அன்னைக்கு ரெண்டு வெட்டிட்டோம் தானே.
ஆமாம், ரெண்டு ரெண்டு ரெண்டா மூணா? ரெண்டு தான் இல்லை.
ம்
ஆ, இன்னைக்கு ரெண்டு வெட்ட போகிறோம்.
இன்னைக்கு ரெண்டு வெட்ட போறோம்.
தமிழ் எங்க? அந்த தமிழ் வராது.
பெரிய தார்
இப்படி இப்படி வாங்க, இப்படி வா தமிழ். இந்த அந்த மரம் தமிழ். இந்த சீப்பு தான். இப்போ என்ன பண்ண போறாரு தமிழ், இந்த குச்சியை வச்சு இல்லை இப்போ நான் பாதி முக்காவாசி இதை குத்தி குத்தி அதை டேமேஜ் பண்ணுறது. இது டேமேஜ் பண்ணால் அப்படியே மரம் சாயும், சாயெல்லாம் பிடிச்சிக்கணும்.
இது பார்த்தா ஓடி வரும்.
சரியான மாதிரி உயரம் வந்துச்சு மரம், அதனால குத்துறதுக்கு சாய மாட்டேங்குது.
ராக்ஸி
சாய போத்தமும் சாய போகுது. இந்த சாயுது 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 போச்சு.
ஐயோ, அந்த மரம் போச்சு.
அந்த மரத்து மேலே சாஞ்சிருச்சு.
ஐயோ ஆ அப்போ நீங்க இதை வச்சு தள்ளணும். போய் மாட்டிக்கிச்சு அது.
இந்த மரத்தை வெட்டி விட்டுருங்க. இந்த மரத்தை மெதுவாக வெட்டுங்க, மெதுவாக வெட்டுங்க, வேகமாக வெட்டாதீங்க. இந்த பக்கத்தில் இருக்க மரத்தை குத்த போகிறோம் இப்போ. அது ஒரு மரத்தை வெட்டினா ரெண்டு மரத்தை அழிக்கிறோம். என் மேலே தான் விழுகுது. இந்த என் பக்கம் தான் சாயுது. இருக்க தமிழ் அந்த இலையெல்லாம் வெட்டி முதல்ல இலையெல்லாம் வெட்டா ரைட் பழுத்துருச்சு. ஐயோ நல்ல வேலையை கரெக்டாக எடுத்தோம்.
ஐயோ நல்ல வேலை. ம்
பழுக்கல முத்திருக்குங்க.
இந்த பார் பழம் நல்ல வேலை வெட்டினா இன்னைக்கு.
சாப்பாட்டுக்கு நல்லா இதான்.
இந்த இந்த இலை எடு, அந்த வாழை எடு, நீ வா தலை வாழையில சாப்பிடுவோம்.
எவ்வளவு பெரிய இலை பாருங்க. இந்த இலையில அப்பா எத்தனை பேர் சாப்பிடலாம்?
வீட்டுக்கு இன்னும் எல்லாமே சாப்பிடலாம் இன்னைக்கு. எட்டு போதும் இலையை கொண்டா
நம்ம எல்லாமே சேர்த்தா கூட மூணு பேர் தான்.
அந்த கீழே பிடிச்சிக்கோங்க.
பாத்து
இது ஆடு சாப்பிடுமா? அது செம்மறி ஆடு கொடுத்து பார்ப்போமா?
இலையவா?
ஆ அந்த இலையை என்னை கொண்டு போகிறாங்க பாரு, எவ்வளோ பெரிய இலை பாருங்க. அதுதான் இன்னைக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு இந்த இலையை வெட்டி தான் சாப்பிடுறது. ரைட் போங்க இதுக்கு. சரி போயிட்டு வாங்க.
ஏன் இது அணில் இன்னும் கடிக்கல?
பார்த்து வச்சுட்டு போயிருக்கோம், நம்மளை திட்டிகிட்டு இருக்கோம் அணில். இப்போ எத்தனை கிலோ இருக்கும் தமிழ் இது?
இது பதினஞ்சு கிலோ மேலே இருக்கும்.
பதினஞ்சு கிலோக்கு மேலேயே. ம் சரி சரி.
இங்க பாருங்க மக்களே, நல்லா டபுள் பீன்ஸ் விதை போட்டாங்க. இது பார்க்க அவரைக்காய் மாதிரிதான் இருக்கும், ஆனா அவரைக்காய் இல்ல. உரிச்சு உள்ள இருந்து எடுப்பாங்க இவ்வளவு பெரிய விதை.
வந்துருக்குது விதை போட்டு.
தண்ணி எப்படி வருது பாரு மேல இருந்து. இது ஆற்றுல இருந்து வர்ற தண்ணி இது.
ம்
பம்ப் செட் இல்லை, மோட்டர்ல ஒன்றும், அது பாட்டுக்கு வர்ற தண்ணி, அதான் ஆட்டோமேட்டிக்காக வர்ற தண்ணி, கிராவிட்டி ஃப்ளோவில்.
அடுத்த வாழைத்தாரை வெட்டுறதுக்கு போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி ரெண்டு வாழைத்தார் வெட்டுறோம்.
இந்த வாழைத்தார் தான் எடுக்க போகிறோம்.
அன்னைக்கு காமிச்சது
இதுதான் அஞ்சாவது காய்.
வெட்டிடலாம் கொஞ்சம். என்ன பள்ளம் தோண்டிட்டு
பண்ணி
இந்த மரத்தை விட்டு போயிருக்குது தோண்டிட்டு.
பார்க்கல,
இங்கே ஒரு சுண்டக்காய் மரம் இருக்கு.
மரத்தை ரெண்டு வெட்டு தான் வெட்டினது.
அது அது அது
ரைட், இந்த இலையை வெட்டுங்க, இலையெல்லாம் வெட்டுங்க. அதை காயை வெட்டி விட்டுறாங்க.
வா,
இந்த ராக்ஸி வருது பாரு.
உன்னை நான் கூப்பிட்டேன், நீ வராம இப்ப வர.
இது அந்த மரம் இருக்குமா?
அதோட பாருங்க.
ம் சரி.
அடியில இருந்து எடுத்த வேர் பாருங்க, வெள்ளையா இருக்குது. கிழங்கு இருக்கான்னு செக் பண்ணணும்.
இதை இதை பற்றி கமெண்ட்ல ஒருத்தவங்க போட்டுதான் ரொம்ப ரேர் வெரைட்டி ஃப்ளவர் அப்படின்ட்டு.
ஆமா,
இது என்னன்னு கொஞ்சம் பார்க்கணும் இன்னைக்கு. அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அந்த செடி இலையெல்லாம் காட்டு.
அது ஒரு இலை. இது இதுவா?
இந்த இந்த மூணு இலை இருக்கு பாரு. அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அதுதான் அதுதான் அதுல வந்து பூ தான்.
இது வந்து கீரை. இது புளிச்ச கீரை. இது கீரை கடைவாங்க இங்க, அந்த கீரை இது இல்ல, இதோட இது தனி.
சரி, அந்த இதுல தான் அந்த இலை இது. இது
ம்
இந்த வாழைத்தார் ரெண்டுத்தையும் இந்த கடைசி ரூமில் பாதுகாப்பாக வச்சிடணும். எதுக்காகனா வெளியே வச்சா கோழி சேவல்லாம் வந்து கொத்தி நாசம் பண்ணிடும். மணி ரெண்டரை ஆகுது, மூணு மணிக்கு வேலை முடிஞ்சிரும். வெளியே போய் பார்ப்போம். நல்லா வெயில் அடிக்குது. ராக்ஸி பாருங்கள், இந்த தண்ணி தொட்டியில் தண்ணியை குடிக்குது. இன்றைக்கி வெளிச்சமாக நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. முள் சீத்தா பிஞ்சு இருக்குது மரத்தில், பழம் இன்னும் ஒன்று கூட வரல. இது கொஞ்ச நாள் ஆகுது பழுக்க. நம்ம பார்த்துட்டே இருப்போம், ஒரு நாள் பழுத்து கீழே விழுந்து கிடக்கும் வெடிச்சு.
கீரையை கட்டிடுவோம், நல்லா சாப்பிடும் இதை.
ம். இது சாப்பிட்றது தான் கோழி.
ம் கட்டி விட்டுறணும் அப்படியே அந்த கூட்டுக்குள்ளே.
ம்.
கோழிக்காக தான் இந்த கீரையை எடுக்கிறோம். இது பேர் அமலை. நல்லா சாப்பிடும் கோழி. எல்லா கூட்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி விட்டுட்டோன்னா சாப்பிடுவாங்க. கீரை கோழிக்கு நல்லது. அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட மறுபடியும் பார்க்கலாம். Thank you, bye.